துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சிற் பதிப்போர்க்குச் செல்வம் பலித்துக் கதித்தோங்கும் நிஷ்டையுங் கைகூடும் நிமலனருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர வமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்கச் சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாடக் கிண்கிணியாட மயில் நடனஞ் செய்யும் மயில்வாகனனார் கையில் வேலாலெனைக் காக்கவென்று வந்து வரவர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசக்குறமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரவண பவச ர ர ர ர ர ர ர ரிகண பவச ரீ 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 வினபவ சரவ வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரேன பசரவணப வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதமும் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடஞ் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியுஞ் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலைபெற்றென்முன் நித்தமும் ஒளிரும் சண்முகம் தீயும் தனியொளி எவ்வும் குண்டலி யாஞ்சிவ குகம்தினம் வருக. ஆறுமுகமும் அணிமுடியாறும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு துன்புயத் தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப் பட்டம் நவரத்னம் பதித்த நன்சீராவும் இருதொடை அழகும் இணை முளைந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 மொக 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 மொகென நக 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 நகன டிகுகுண டிகு டிகு டிகுகுண டிகுண ர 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 ரீ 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குக்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனை ஆளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதியென்றெண்ணும் என்றலை வைத்துள் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிப்புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க. நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க. பேசிய வாய்தனைப் பெருவேல் காக்க. முப்பத்திருபல் முனைவேல் காக்க. செப்பிய நாவைச் செவ்வேல் காக்க. கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க. என்னிளங்கழுத்தை இனியவேல் காக்க. மார்பை ரத்ன வடிவேல் காக்க. சேரிள முலைமார் திருவேல் காக்க. வடிவேல் இருதோள் வளம்பெறக் காக்க. பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க. அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க. பழுப்பதினாறும் பருவேல் காக்க. வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க. சிற்றிடை அழகுறச் செவ்வேல் காக்க. நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க. ஆண்குறி இரண்டும் அயில்வேல் காக்க. பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க. வட்டக்குதத்தை வல்வேல் காக்க. பணைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க. கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க. ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க. கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க. முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க. பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க. நாவில் சரஸ்வதி நற்றுணையாக. நாபிக்கமலம் நல்வேல் காக்க. முப்பால் நாடியை முனைவேல் காக்க. எப்பொழுதும் எனை எதிர்வேல் காக்க. அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க. வரும்பகடென்னில் வஜ்ரவேல் காக்க. அரையிருடென்னில் அனையவேல் காக்க. ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க. தாமத நீக்கிச் சதுர்வேல் காக்க. காக்க காக்க கனகவேல் காக்க. நோக்க நோக்க நொடியில் நோக்க. தாக்க தாக்க தடையற தாக்க. பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. பில்லி சூனியம் பெரும்பகை அகல. வல்ல பூதம் வலாஷ்டிகப் பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் புள்ளைகள் இன்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய்ப் பேய்களும் குறளைப் பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்ம ராட்சசரும் அடியேனைக் கண்டால் அலறிக் கலங்கிட விரிசிக் காட்டேரி இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்ப்படு மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனையடியினில் அரும்பா வைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீண்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகல சத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனைத்தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதுமஞ்சனமும் ஒருவழி போக்கும் அடியேனைக் கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதூதாளனைக் கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அகண்டு புரண்டிட வாழ்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்டப் பாசக் கயிற்றால் கட்டுடனங்கம் கதறிடக் கட்டு கட்டு இருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிடக் கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெரி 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 தணலது வாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியை போத்தோடு நாயும் எலியும் கரடியும் இனி தொடாதோடத் தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒலிப்புஞ் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதஞ் சைத்தியம் வலிப்புப் பித்தம் சூலை சயங்குன்மம் சொக்குச் சிரங்கு உடைச்சல் சிலந்தி குடல்விப் புருதி பக்கப் பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பர்குத்தரணை பருவரை யாப்பும் எல்லாப் பிணியும் என்றனைக் கண்டால் நில்லாதோட நீயெனக் கருள்வாய் ஈரேழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவருமெனக்கா மண்ணாளரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதித்த உன் திருநாமம். சரவணபவனே சைலொளி பவனே திரிபுரபவனே திகழொளி பவனே பரிபுரபவனே பவமொழி பவனே அரிதிருமருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனிப்பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்தரசே காராகுழலால் கலைமகள் என்றாய் என்னாவிருக்க யானுனை பாட எனைத் தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணியல் பாசவினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்து மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசன் வாழ்க வாழ்கவென் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவ நீகுரு பொறுப்பதுன் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளையென்றென்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைச்சிட வருள்வாய். கந்தசஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடனாலும் ஆசாரத்துடன் அங்கந்துலக்கி நேசமுடனொரு நினைவதுவாகி கந்தசஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜபித்து உகந்த நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னரென்மர் சேர்ந்தங்கருள்வர் மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோன் மகிழ்ந்து நன்மையளித்திடும் நவமத நெனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டா வாழ்வர். கந்தர்க்கை வேலாம் கவசத்தடியை வழியாய்க் காண மெய்யாய் விளங்கும் விழியார்காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகையதனால் 27 குவந்த முதலித்த குருபரன் பழனிக் குன்றிலின் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. எனைத் தடுத்தாட்கொள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனா பதியே போற்றி. குரமகள் மணமகிழ் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பா யுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடிச் சரணம். சரணஞ்சரணம் சரவண பவ ஓம். சரணஞ்சரணம் சண்முகா சரணம்.